ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்துல அம்பராம்பாளையம் ஆற்றங்கரைக்கு பக்கத்துல தான் இருக்கு இந்த கோவில். இது ஒரு விநாயகர் கோவிலுங்க. சுற்றிலுமே இயற்கையான சூழல். பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றிலுமே விவசாய நிலங்கள், விவசாய நிலத்துக்கு நடுக்க தான் இருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு இருக்குங்க. இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவில் ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 வருஷம் பழமை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான் சின்ன பையன்ல இருந்தே இந்த கோவில் பார்த்திருக்கேன். இது வந்து ஒரு 4 கால் மண்டபம். அந்த மண்டபத்துல தான் வந்து இந்த கோவில் இருந்துச்சு. முதல்ல எடுத்து புனரமைச்சு இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து சோழர் காலத்து சிற்பம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நந்தி சிலை ஒண்ணு, ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நந்தி சிலை. அதுவும் வந்து இந்த படுத்திருக்கிற நந்தியே பாத்தீங்கன்னா 6 அடி ஹைட் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி கோவில் உள்ள வந்து விநாயகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 அடி உயரம் வரைக்கும் இருக்கு. இந்த 8 அடி சிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயுமே இல்லை. இவ்வளவு பெரிய விநாயகர் சிலை இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லை. இந்த விநாயகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா 500 வருடத்திற்கு முன்பாக செய்த விநாயகர் சிலை அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி விநாயகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈச்சனாரி விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் வந்து இந்த மாதிரி விநாயகர் இருக்கு. அது கூட இதை விட சின்னதா தான் இருக்கும். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த விநாயகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே பெருசுங்க. 8 அடிக்கு பக்கத்துல இருக்கு. ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு கோவில். ஆற்றங்கரைக்கு பக்கத்துல வந்து ரொம்ப அமைதியான ஒரு இடம் கூட. வந்தா வந்து பாருங்க. இந்த ஏரியாவில் பொள்ளாச்சி அம்பராம்பாளையத்துல ஆற்றங்கரைக்கு அருகாமையில தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நான் இன்னைக்கு வந்து இந்த கோவில்ல நம்ம எப்பவுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணறதுக்கு கொடுக்கறது வழக்கம். அதாவது எங்க கம்பெனியில இருந்து ஒரு பிரசித்தி பெற்ற இந்த கோவிலை வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா 6 அடி நந்தி சிலை இருக்கு, 8 அடிக்கு உயரமுள்ள விநாயகர் சிலை இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்களும் பார்க்கணும். இங்க இருக்கிற அந்த அழகை, இங்க இருக்கிற அந்த அமைதியை நீங்க வந்து ரசிக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.